பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
1747வது
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டு முதல் மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை அற்புதமாய், சிறப்பாய், நேர்த்தியாய் நடத்துவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். நாளை தினம் நடக்கின்ற ஆராதனைகளுக்காக நாம் ஜெபிப்போம். தேசம் முழுவதும் எல்லா திருச்சபைகள் நடக்கிற ஆராதனைகளை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும். எல்லா திருச்சபை விசுவாசிகளும் அவரவர் திருச்சபையில் கலந்து கொண்டு தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்கும்படியாகவும், எல்லா திருச்சபையினுடைய போதகர்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தும்படியாகவும், நாளை நடைபெறுகின்ற ஆராதனை மூலமாய் தேசத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 113வது வசனம். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உம்முடைய வேதத்தில் பிரியப்படுகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே சங்கீதக்காரன் தாவீது அவர் வீண் சிந்தனைகளை வெறுத்து அப்படிங்கிறார். இந்த வாலிப நாட்களா இருந்தாலும் சரி, எந்த வயதை உடையவர்களா இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில வீண் சிந்தனைகள் அதிகமா வருகிறதுனால ஆவிக்குரிய விஷயத்திலும் சரி, இந்த வேத வாசிப்பதிலும் சரி, இந்த வேதத்தை இருதயத்தில் பதிப்பதிலும் சரி, நாம் மறந்து விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில வீண் சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. நாம் வீணா சிந்திப்பதினால் நமக்கு ஒரு பிரயோஜனம் வருவது இல்லை. நம்ம சரீரமும் நம்முடைய நேரம் தான் வீணாய் போகிறது. சங்கீதங்களின் புஸ்தகத்துல 119ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வேத வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதில் தானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அந்த கேள்விக்கான பதிலையும் அந்த வசனத்திலே சொல்லுகிறார். வாலிப வயது, இந்த வாலிப வயதுல நாம் நம்முடைய வழியை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டுமானால் வேத வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ள வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தினமும் நீங்க வேத வாசிக்கிறீங்களா? அந்த வேத வசனத்தை நீங்க எழுதுற பழக்கம் இருந்துச்சுன்னா ஒரு நோட்ல நீங்க எழுதி எழுத உங்க இருதயத்துல பதியும். ஒரு தடவை எழுதுவது 100 தடவை படிப்பதற்கு சமம் என்று சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில அந்த வேதத்தை எழுதுறவங்களா இருக்கணும். வாசித்தாதான் எழுத முடியும். அப்ப எழுதும் போதே நம்முடைய உள்ளத்துல பதியும். அதே போல அந்த வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த உலகத்துல நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க முடியும். அநேக கர்த்தருடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில வேத வசனத்தை வாசிக்கிறதே கிடையாது. ஆனா அவங்களுக்கு வாசிக்க தெரியும், வேத வசனத்தின்படி நடக்க தெரியும். ஆனா வீண் சிந்தனைகள்ல பிரியப்பட்டு பிரியப்பட்டு எனக்கு அது இல்லையே இது இல்லையே, நல்லா படித்திருக்கிறோம், வேலை இல்லையே, திருமணம் முடியலையே, இப்படியே அவங்க வீண் சிந்தனைகள்ல பிரியப்பட்டு பிரியப்பட்டு வேதத்தின்படி நடக்கிறத விட்டுட்டாங்க. ஆண்டவர் மேல கோபத்தோடு சிலர் இருக்கிறாங்க. ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வேதத்துல பிரியப்படுறவங்களா இருக்கணும். இந்த வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது, நம்முடைய பாதைக்கு தீபமா இருக்கிறது. இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க தான் நம்ம வாழ்க்கையில ஒரு ஒழுங்குள்ள வாழ்க்கை வாழ முடியும். எப்படி எல்லா தேசத்துக்கும் சட்டம் இருக்கிறதோ அதே போல ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த வேத வசனம் தான் சட்டம். இந்த வேத வசனத்தின்படி ஜீவித்தாதான் நிச்சயம் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆகவே யோசுவாவை பார்த்து சொன்னாரு, யோசுவா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, நீ புத்திமானாய் நடப்பதற்கும் உன் வழியை வாய்க்கப்படுவதற்கும் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியக்கூடாது அப்படின்னாரு. ஆகவேதான் யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை மோசேக்கு அப்புறம் நடத்த முடிந்தது. ஏராளமான பிரச்சனைகள் யோசுவாவுடைய வாழ்க்கையில. யோசுவாவை எதிர்ப்பதற்கு 7 ஜாதிகள் ஒருமனப்படுகிறார்கள். ஆனா யோசுவாவுக்கு விரோதமாய் ஒன்றும் வாய்க்காமல் போனதுக்கு காரணம் தெரியுமா? இந்த வேத வசனம். இன்னைக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். நம்ம ஏராளமான சம்பாத்தியம் பண்ணணும், நம்ம அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா எல்லாவற்றுக்கும் அடித்தளமா இருப்பது இந்த வேத வசனம். இன்னைக்கு அர்ப்பணிப்போம். நம்முடைய வாலிபமாக இருந்தாலும் சரி, எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில புத்திமானாய் புரோஜனமாய் பரலோகராஜ்யம் போகணும்னா இந்த வேத வசனத்தை வாசித்து இந்த வேத வசனத்தின்படி நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அற்புதமான வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் அந்த உலக சிந்தனை வீண் சிந்தனைகளை வெறுத்து வேதத்தில் பிரியப்பட்டு அதை கடைபிடித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த உலகத்தில் சாட்சியா ஜீவிக்க கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, நடத்துங்க. உடைய கிருபை என்னை தாங்கட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுபவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஸ்தோத்திரம் பல அதிசயங்களை காண கிருபை பாராட்டுங்க. நாளை தினம் ஆராதனைக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. எல்லா திருச்சபை விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உங்க வேதத்துல நாங்கள் நீடித்து வாழ உதவி செய்யுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.